இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, என்னுடைய சம்பளமே கம்மி தானே, எனக்கு வந்து 15,000 இல்லை 20,000 தான் வந்து எனக்கு வந்து சம்பளம் வருது, இதில் நான் எப்படி சேமிக்க முடியும், நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த சேமிப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு ஆட்டிடியூடுன்னு தான் சொல்லணும். மாதத்துக்கு ஒரு 3,000 4,000 ரூபாய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை ஒரு வருஷம் நீங்கள் பண்ணீங்கன்னாலே ஒரு 4,000 ரூபாய் மாதம் நீங்கள் சேர்த்தீங்கனாலே ஒரு வருஷத்தில் 50,000 ரூபாய் நீங்கள் வந்து சேர்த்துருக்க முடியும். ஒரு 22 23 வயசு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு கவர் எடுத்தீங்கன்னா உங்களோட ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா மேபி 12,000லேருந்து 15,000க்குள்ளே தான் இருக்கும் வருஷத்துக்கு. காலேஜ் முடிச்சுட்டு யாராவது ஒருத்தர் வந்து வேலைக்கு போகிறாரு அப்படின்னா முதல்ல என்னென்ன செய்யணும் அப்படின்ற கேள்வி வந்து பரவலாக எல்லார்கிட்டையுமே இருக்குது. இப்போ ஒரு 21 22 வயசு பையன் வந்து முதல் முதலாக வேலைக்கு போகிறாருன்னு வச்சுப்போமே, அந்த சம்பாத்தியத்தில் முதல்ல என்ன விஷயம் பண்ணணும், எதை பண்ணக்கூடாது அப்படின்ற கேள்வியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே முதல்ல எல்லா பணத்தையும் இன்றைக்கே செலவு பண்ணணுன்ற மைண்ட் செட்லேருந்து நீங்கள் வெளியே வரணும். அதுதான் முதல். ஸோ இதில் வந்து 4 முக்கியமான விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டேர்ம் இன்சூரன்ஸுன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வருமானத்தை வந்து தொடங்குறீங்க, இன்கேஸ் நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா, அதாவது என்னோடய உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆயிடுச்சுன்னா, என்னோடய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வருமானத்தை நம்பி இருந்ததுன்னா அந்த ஃபேமிலி அட்லீஸ்ட் நான் இல்லாத காலத்தில் வருமானத்துக்காக வந்து ஏங்கி இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு முதல்ல நீங்கள் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். ஒன்று, நீங்கள் அந்த ரிஸ்க்கை கவர் பண்ணுறீங்க. ரெண்டாவது, நீங்கள் 22 23 வயசுலேயே நீங்கள் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் கட்ட போகிற இன்சூரன்ஸ் ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 22 23 வயசு பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு கவர் எடுத்தீங்கன்னா உங்களோட ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா மேபி 12,000லேருந்து 15,000க்குள்ளே தான் இருக்கும் வருஷத்துக்கு. ஸோ முதல்ல நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ். ஜென்ரலாக நீங்கள் ஜாயின் பண்ணுற கம்பெனி, நிறைய கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் அவங்களே கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் யோசிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு ஏதாவது உடம்புக்கு வந்ததுன்னா கூட அந்த ரிஸ்க்கை நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து பெரிய அளவில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒன்று, உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அப்பா அம்மாவுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ரெண்டும் பண்ணதுக்கப்புறமா மூணாவதாக நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு ஒன்று நீங்கள் கண்டிப்பாக க்ரியேட் பண்ணிக்கணும். எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா என்னென்னா, உங்களுடைய எதிர்பாராத செலவுகளாக இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் காலேஜ் முடித்து நீங்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கீங்க, வேலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பைக் தேவைப்படலாம். அந்த பைக்கை வாங்குறதுக்கு உங்களுக்கு மேபி 1 லட்ச ரூபா பணம் தேவைப்படலாம். இப்போ இந்த 1 லட்ச ரூபா பணம் உடனடியாக உங்களால் புரட்ட முடியுமானா புரட்ட முடியாது. அதுக்காக நீங்கள் நேராக கடனை போய் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் மாதம் ஒரு 5,000 5,000 நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கனாலே ஒரு 12லேருந்து ஒரு 24 மாதத்தில் நீங்கள் வந்து அந்த தொகையை சேர்த்துட்டு நீங்கள் வந்து போய் பைக்கை உங்கள் காசாலேயே நீங்கள் வந்து வாங்க முடியும். ப்ளஸ் இதுக்கு நடுவில் உங்களுக்கு ஏதாவது தேவைகள் தேவைப்பட்டதுனாலோ இல்லை வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணுறீங்க, ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு வந்து சம்பளம் வராத காலத்தில் கூட இந்த எமர்ஜென்சி ஃபண்டு வந்து உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு பக்கத்துணையாக இருக்கும். இதை பண்ணாமல் நீங்கள் எடுத்தோடனே கடனில் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய வேலை போனாலோ இல்லை நீங்கள் வேலையை மாற்றும் போதோ உங்களுடைய இஎம்ஐ எக்காரணத்து கொண்டும் நிற்காது. ஸோ அதனால் நீங்கள் முதல்ல இந்த கடன் வாங்கணுன்ற பழக்கத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. இந்த 3 விஷயத்தை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றியும் யோசிக்கலாம். இப்போ நீங்கள் 23, 24 வயசு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை நீங்கள் வந்து யோசிக்கலாம். முழு தொகையை நீங்கள் சேர்க்கலனாலும் அட்லீஸ்ட் வந்து மினிமமாக உங்கள் வாழ்க்கையை தொடங்குறதுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குமோ அட்லீஸ்ட் ஒரு 1 லட்சம் தேவைப்படலாம், இல்லை 2 லட்சம் தேவைப்படலாம், இல்லை உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய தொகை வந்து மாறலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து 27, 28 வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அதுக்கு நீங்கள் கடன் வாங்கி உங்கள் வாழ்க்கையை தொடங்க வேணாம், உங்கள்கிட்ட ஆல்ரெடி பணம் இருக்கும். ப்ளஸ் இதுலேயே ஒரு தொகையை வந்து நீங்கள் ஒரு லாங் டேர்முக்கு ஒரு 10 வருஷம் 20 வருஷம்னு நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற வீடாக இருக்கலாம், காராக இருக்கலாம், அது எல்லாத்துக்குமே இந்த பணம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதல்ல நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதை வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக எடுத்துக்கணும். ஸோ அதை நீங்கள் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பெட்டராக இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, என்னுடைய சம்பளமே கம்மி தானே, எனக்கு வந்து 15,000 இல்லை 20,000 தான் வந்து எனக்கு வந்து சம்பளம் வருது, இதில் நான் எப்படி சேமிக்க முடியும், நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த சேமிப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒரு ஆட்டிடியூடுன்னு தான் சொல்லணும். நீங்கள் சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்படியா இருந்தாலும் சேர்க்க முடியும். சேமிக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 லட்ச ரூபா சம்பாரிச்சிங்கனாலும் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து செலவு பண்ண முடியும். எல்லாத்தையுமே செலவு பண்ணால் இன்றைக்கி கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வருமானம் வராத போது நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியுன்ற கேள்வியை நம்ம தான் கேட்டுக்கணும். ஸோ அதனால் உங்களுடைய சம்பளம் இங்கே முக்கியம் இல்லை. நீங்கள் 15,000 ரூபா சம்பாரிச்சாலும் சரி, 20,000 ரூபா சம்பாரிச்சாலும் சரி, மாதத்துக்கு ஒரு 3,000 4,000 ரூபா சேர்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை ஒரு வருஷம் நீங்கள் பண்ணிங்கனாலே ஒரு 4,000 ரூபாய் மாதம் நீங்கள் சேர்த்திங்கனாலே ஒரு வருஷத்தில் 50,000 ரூபாய் நீங்கள் வந்து சேர்த்துருக்க முடியும். ஸோ அதனால் சேமிப்புன்றது ஒரு ஆட்டிடியூடு தான். ஸோ சேமிப்பை வந்து முதல் செலவாக நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பெட்டராக இருக்கலாம். ஸோ வாரன் பஃபட் சொல்கிற மாதிரி இன்கம் மைனஸ் சேவிங்ஸ் தான் எக்ஸ்பென்ஸ். ஸோ இந்த ஃபார்முலாக்குள்ளே நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டோன்னா முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் போக போக பழகிடும். ப்ளஸ் இதோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியும். ஸோ இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் கழித்து பார்க்கும்போது ஃபினான்ஷியலி பெட்டராக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையை சரியாக தொடங்கியிருக்க முடியும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.